ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to imnagaa YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பழனி கோயிலுக்கு போனது வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னங்க ஆல்ரெடி அங்கே போய் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம் வந்து நம்ம ஸ்டெப்ஸில் போயிருக்கிறோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, காலையிலேயே நேரத்தில் எந்திரிச்சு கிளம்பி ரெடி ஆயாச்சு. வெளியில் வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் சூரியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கமாக நிலா அழகாக வானத்தில் இருந்துச்சு. இதுக்கு நடுவில் இந்த மேகங்கள் எல்லாமே இங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம வந்துட்டு நமக்கு வேலைக்கு போகிறோம், வீட்டில் இருக்கிறோம், சமையல் பண்ணுறோம், இது எல்லாத்துலேயும் பிஸியாக போய்கிட்டு இருக்கிறதுனால காலையில் வானம் எப்படி இருக்குது, நைட்டு வானம் எப்படி இருக்குன்ற பார்க்குறதுக்கு கூட டைம் இல்லை. இப்படி எங்கேயாச்சும் போகிற அன்னைக்கு வெளியில் வந்து நிதானமாக நின்று பார்த்தா தான் இந்த அழகெல்லாம் ரசிக்க முடியுது. அதுக்கப்புறமா இந்த பறவை காலையிலேயே அவ்வளோ அழகாக கத்திக்கிட்டு இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப நேரமாகவே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னா படியேறி போகிறோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சாப்பிடவே கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு டம்ளர் டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயாச்சு. போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கு தீனி மட்டும் தின்னுக்கிட்டோம், சாப்பாடு எதுவுமே ஹெவியாக சாப்பிடல. கிளம்பி முடிச்சுட்டு ஃபிட் செக்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து அழகாக கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து இந்த டைம் காரு, வேனு இதெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணோம். கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பழனி போகிறீங்க அப்படின்னா இப்போ வந்து சிங்காநல்லூரில் உங்களுக்கு பஸ்ஸு கிடையாது, உக்கடத்துக்கு மாற்றிட்டாங்க. உக்கடத்துலேருந்து பொள்ளாச்சி ரூட் வழியாக பழனி போகுது. அங்கே போய் பஸ் ஏறி அங்கேருந்து கிளம்பியாச்சு. உக்கடத்தில் புதுசாக கட்டின பாலம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு பழனி கிளம்பியாச்சு. சரி, பழனி போகிற வழி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனிக்கு போகிறதுக்கு பெஸ்ட்டு டைம் எதுனா இப்போ இருக்கிற டைம் தான். இந்த கொஞ்சம் தூறல் விழுந்துக்கிட்டு பெருசாக மழை பிடிக்காமல் லேசாக அப்பப்போ தூரிட்டு விலகிடுது இல்லையா, இந்த நேரத்தில் நீங்கள் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப மழை பிடிச்சாலும் கஷ்டம், வெயில் ரொம்ப இருந்தாலும் ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிடிலான டைமில் கிளம்பி போனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் சொல்கிறதுக்கு. அங்கேருந்து எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். நாங்களும் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு. சரி, டைம் எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு எடுத்து பார்த்தா வெறும் 1.5 மணி நேரம் தான் ஆயிருந்துச்சு. சுற்றி இருக்கிற அந்த சீனரிஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ தம்பி இருக்கான்ல, அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சீனரிஸ் எல்லாம் பாருங்களேன். அங்கே ஓடை, தண்ணி, மேகம், மரம் இதெல்லாமே நிறைஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ இருக்கிற பொள்ளாச்சியே இந்த அழகில் இருக்குன்னா, இந்த மரமெல்லாம் கட் பண்ணி நிறைய பில்டிங்ஸு, இண்டஸ்ட்ரியலைசேஷன் இதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொள்ளாச்சி எப்படி இருக்குன்னு யோசித்து பார்க்குறதுக்கே ரொம்பவே புல்லரிக்குது. ஏன்னு தெரில, அந்த ரூட்டில் பஸ்ஸில் போனால் எப்போ எதுக்கு போனாலும் தூக்கம் மட்டும் அப்படி வருதுங்க. பஸ்ஸே அப்படியே தாளாட்டுற ஒரு ஃபீலிங் தான் கிடைக்கிது. கவர்மெண்ட் பஸ்னால் கூட நல்லாவே தூக்கம் வருது. சில சமயம் கவர்மெண்ட் பஸ்ஸில் எங்கேயாவது போனால் அதிகமாக தூக்கம் வராது. என்னவோ பொள்ளாச்சி ரூட்டில் போனால் அந்த சைடு கூட சூப்பராக தூக்கம் வருது. அது போக பஸ்ஸில் போட்ட பாட்டெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே கேட்டுக்கிட்டே பழனியில் நுழைஞ்சாச்சு. எடுத்த உடனே பார்க்குறதுக்கு கடுப்பாகிற விஷயம் மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதுதான் இந்த குதிரை வண்டி. இந்த காலத்துலேயே அதை வச்சு 4-5 பேர் அதில் ஏறி போகிறாங்க. அது இழுக்க முடியாமல் இழுத்துட்டு போகுது. அதுக்கேற்ற அளவு ஃபுட்டு கொடுக்குறதுக்கும் ஆள் இல்லை. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மொட்டை எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். மொட்டை எடுக்கிற இடத்துல என்னமோ கவர்மெண்ட் கணக்குப்படி ஃப்ரீ தான். நம்ம போய் நம்மளை மட்டும் ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபோட்டோவாக மாற்றிட்டு ஃப்ரீயாக டிக்கெட்டு கொடுத்துட்றாங்க.
ஆனால் அங்கேருந்து நம்ம உள்ளே போய் மொட்டை எடுத்து முடிச்சோம்னா காசு வாங்காமல் மொட்டை எடுக்கிறதே கிடையாது. ஒரே ஒரு மொட்டை எடுக்கிறதுக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை முடிச்சுட்டு வெளியில் குளிக்கிறதுக்கு வந்தோம்னா கவர்மெண்ட் வந்து சரவண பொய்கைன்னு ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க சகிக்கல, அவ்வளோ கன்றாவியாக கிடக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆளுக்கு 20 ரூபான்னு கொடுத்து அங்கே குளிச்சு ட்ரெஸ் மாற்றினோம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். அதை முடிச்சுட்டு நாங்கள் 4th gate வழியாக நடந்து போகிறதுக்கு உள்ளே போயிட்டோம். போனால் சுற்றி கடையாக இருக்குது, எல்லாமே வாங்கலாம் வாங்கலான்னு தோணுச்சு. ஆனால் நம்ம வெளியில் 10 ரூபாய்க்கு வாங்குறது அங்கே 100 ரூபா சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட வாய் கூசாமல். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா எங்களுக்கு வந்து இங்கே அதிகமாக வியாபாரம் ஆகாது அப்படிங்கிறாங்க. பழனிக்கு வர்ற கூட்டத்தை பற்றி தனியாக சொல்லணும்னு தேவை கிடையாது. ஆனால் அவங்க என்னவோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த கடைகள்ல எல்லாம் எதுவுமே வாங்காமல் அப்படியே அங்கேருந்து கீழேருந்து மலையை பார்த்தோன்னா பார்க்குறதுக்கு கண்பொள்ளா காட்சியாக இருக்குது. அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் இல்லாமல் எதுவுமே மறைக்காமல் மேலே இருக்கிற முருகரை சூப்பராகவே பார்த்து வழிபட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆர்ச்சு நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த ஆர்ச்சு. இது பழனியில் தான் இருக்குது. கீழேருந்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம கூட கடைசி வரைக்கும் நின்று பேசுவோம் அப்படிங்கிறதுனால ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். இதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா செக்கிங் இருக்கும். ஜென்ட்ஸ் தனியாக போகணும், லேடிஸ் தனியாக போகணும், மெஷின் செக்கிங்கும் இருக்கும். இந்த ரெண்டு செக்கிங்கும் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட எந்த டிவைஸுமே இருக்கக்கூடாது. ஃபோனு, கேமரா இது எதுவுமே இருக்கக்கூடாது. எனக்கு என்ன ஒரு டவுட்னா இது எதுவுமே இல்லாமல் போயிட்டு ஏதோ ஒரு எமர்ஜென்சினா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் என்னோடய டவுட்டு. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஃபோன் மட்டும் ரொம்பவே எமர்ஜென்சியான டைமில் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால வச்சுக்கிட்டோம். லாஸ்ட் டைம் போனப்போ எந்த ஃபோட்டோ எடுக்க முடியல. ஆனால் மேலே இருந்தவங்க எல்லாருமே நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. அதுக்காக நாங்களும் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் வச்சுக்கிட்டோம். இந்த இடம் வந்து நீங்கள் நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து கோயிலுக்கு முன்னாடி தலைவாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கேருந்து ஸ்டெப்ஸு ரெண்டு விதமாக பிரியுது. யானை பாதை ஒன்று, மண்டப பாதை ஒன்றுன்னு. யானை பாதையில் போனீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம். ஆனால் நடுவில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. மண்டப பாதையில் போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து போகலாம், அதிகமாக கால் வலி தெரியாது. இறங்கும்போது மண்டப பாதையை சூஸ் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. யானை பாதையில் கட கட கடன்னு இறங்க முடியாது. ஏன்னா நம்ம ஃபுல் பாடி வெயிட்டும் நம்ம காலுக்கு தான் போகும். அதனால சீக்கிரமாக இறங்குறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். மண்டப பாதையில் இறங்கினோன்னா நம்ம இறங்குற டயர்டே தெரியாத அளவுக்கு இறங்கிடலாம். இந்த இடத்துல தான் அந்த ரெண்டு பாதையுமே செப்பரேட் ஆகுது. அது போக இதுதான் ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட்டு. அங்கேருந்து பார்த்தோன்னா இந்த ஆறு வந்து ரொம்ப அழகாக தெரியுது. அதை பார்த்து முடிச்சோடனே கோயிலே அன்னதானம் போடுறாங்க. ஃப்ரீயாக நம்மளுக்கு வந்து பஞ்சாமிர்த பிரசாதம் கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தோட டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தூரம் நடந்து வந்தோம் இது எதுவுமே நம்ம மைண்டில் இருக்காது. அவ்வளோ ஈஸியாக நம்மளை மாற்றிடும். அதுக்கப்புறமா ஸ்டெப்ஸில் போகும்போது பெரிய ஸ்கேம் ஒன்று நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டால் ஸ்டெப்ஸை க்ளீன் பண்ணுறதுக்காக துப்புரவு பணியாளர்களை வேலைக்கு வச்சுருக்குறாங்க. அவங்க வந்துட்டு ரொம்பவே ஒரு கோரஸான சாங்கு, பரிதாபமான சாங்கெல்லாம் பாடி வர்ற போகிறவங்ககிட்ட டீ செலவுக்கு காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க, வாசலுக்கு வெளில உட்காந்துருக்கவனை பார்க்காத கடவுளாக உன்னைய பார்த்துட போகிறாரு அப்படின்னு கேட்குறாங்க.
இவங்க எல்லாருமே வாசலுக்கு வெளில உட்காந்து கேட்குறவங்க. உடம்பு முடியல, உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, அவங்களால வேலை பார்த்து அவங்க குடும்பத்தை பார்க்க முடியலன்னா ஓகே. ஆனால் நல்லா இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிருக்குது, கிடச்சும் அதை இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா சங்கட்டமாக தான் இருக்குது. நம்ம கோயிலுக்கு போகிறது நம்மளோட மன நிறைவுக்காக. இப்படியெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அந்த நிம்மதி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. என்கிட்ட பர்சனலாக கேட்டால் எந்த கோயிலாக இருந்தாலும் ரொம்பவே சீசன் பண்டிகை அந்த டைமில் விசிட் பண்ணுறதை விட ஆஃப் சீசனில் விசிட் பண்ணிங்கன்னா தரிசனம் ரொம்ப நல்லாவே பண்ண முடியும். நிம்மதியாக நின்று நம்மளோட மனசுக்கு பிடிச்ச கடவுளை நல்லா கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு மன நிறைவோடு அங்கேருந்து வரலாம். அது இல்லாமல் நம்ம சீசன் டைமில் போனோன்னா பூசாரிக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை வரும், பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை வரும். இதுதான் நாங்கள் ஸ்டெப்ஸில் பழனிக்கு போன கதை. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் ஏதாச்சும் கதை இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இல்லை பழனியில் நடக்கிற ஸ்கேம் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, வள வளன்னு ஜவ்வு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ட்டு. இதெல்லாமே சொன்னாதானங்க போகிறவங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.